Hi viewers, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம பேச போறது இல்ல, பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்னா, எங்க ஊர் தூத்துக்குடி மாவட்டத்துல alwarthirunagari வந்துட்டு தேரோட்டத்துக்கு ரொம்ப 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 ஃபேமஸ். மாசி மாசம் ஒரு தேரோட்டம், பங்குனி மாசம் ஒரு தேரோட்டம், வைகாசி மாசம் ஒரு தேரோட்டம். சோ தேரோட்டத்துக்கு மறுபெயரே நம்ம ஆழ்வார் திருநகரின்னு சொல்ற அளவுக்கு alwarthirunagari தேரோட்டம் வந்துட்டு அவ்வளவு ஸ்பெஷலா இருக்கும். ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடப்படுற ஒரு தேரோட்டம் வந்துட்டு மார்ச் ஒன்னாம் தேதி தான் நடந்துச்சு. மக்கள் எல்லாரும் வந்துட்டு அந்த தேரை இழுத்த ஒரு கண்கொள்ளா காட்சியை வந்துட்டு நான் பார்த்தேன். அதை நீங்களும் பார்க்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு காணொலியை நான் பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடி ஆழ்வாரோட பெருமைகள்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆழ்வாருங்கிற ஊரை வந்துட்டு நான் தனியா ஒரு விளாக் பண்ணி அதை வந்துட்டு ஒரு வீடியோவை போஸ்ட் பண்றேன். பட் ஆழ்வாரோட மிக சிறந்த பெருமைகள்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பெருமை வந்துட்டு ஆழ்வாருக்கு பெருமையே ஒரு தேரோட்டம் தான், தேரோட்டத்துக்கு பெருமையே ஆழ்வார் தான். அது வந்துட்டு ஊருக்கே தெரியும். ஆனா அதை தவிர இன்னொரு பெருமை என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆழ்வார்ல வந்துட்டு தூங்காத புளிய மரம் அப்படின்னு ஒரு புளிய மரம் இருக்கு. அதாவது என்னன்னா, யூஸ்வலா பாத்துட்டீங்கன்னா மரத்தோட இலைகள் வந்துட்டு இரவு நேரத்துல வந்துட்டு இப்படி மூடிடும். அது வந்துட்டு எதுக்கு நம்ம கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது, ஆக்சிஜனை உள்ளிடுது, அது எல்லாமே நம்மளுக்கு சயின்டிபிக்கா தெரியும். யூஸ்வலான ஒரு டேர்ம்ஸ் என்னன்னா, மரத்தோட இலைகள் வந்துட்டு இரவு நேரத்துல மூடும். ஆனா ஆழ்வார் திருநகரில் இருக்கிற ஒரு புளிய மரத்தோட இலைகள் மட்டும் எப்பவுமே மூடாது, எப்பவுமே தூங்காம அந்த இலைகள் வந்துட்டு விரிஞ்ச வண்ணமாவே இருக்கும். அந்த ஒரு ஸ்பெஷல் வந்துட்டு ஆழ்வாருக்கு வந்துட்டு இன்னும் மிக பெருமையோட இருந்துட்டு இருக்கு. அதை நீங்க எப்பனாலும் வந்து பார்க்கலாம். ஆழ்வார்னு சொன்ன உடனே உங்க எல்லாத்துக்குமே தெரியும், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் தான் உங்க எல்லாத்துக்குமே ஞாபகம் வந்திருக்கும். அந்த பன்னிரெண்டு ஆழ்வார்கள்ல நம்மாழ்வார் அவங்களோட கோவில் வந்துட்டு ஆழ்வார்ல தான் இருக்கு. சோ அந்த ஒரு பெருமையும் ஆழ்வாருக்கு இருக்கு. அது போக நவ திருப்பதி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆந்திரால இருக்கிற திருப்பதி ஊருக்கே தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற நவ திருப்பதி, அதாவது ஒன்பது கோவில்கள் வந்துட்டு பெருமாள் கோவில்கள் வந்துட்டு மிகவும் சிறப்புற்றதா இருக்கு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஸ்ரீவைகுண்டத்துல தொடங்கி நம்ம ஆழ்வார்ல முடிக்கிறது ஒரு வழக்கமா இருக்கு. அந்த வகையில alwarthirunagari வந்துட்டு நவ திருப்பதிகள்ல கடைசி திருப்பதியாகவும் மிக முக்கியமான திருப்பதியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம எப்படி நம்ம கேரளாவை ஒரு கோயில் நகரம்னு சொல்றோமோ, ஆழ்வாரும் கிட்டத்தட்ட ஒரு கோயில் நகரம் தான். அந்த பெருமாள் கோயிலை சுத்தி நீங்க பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லாவே பெருமாள் கோவில், சிவன் கோயில், பிள்ளையார் கோவில், அம்மன் கோவில்னு எக்கச்சக்க கோவில் இருக்கு. நீங்க புரட்டாசி மாசம் மட்டும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க வந்து நைட்டு இந்த பெருமாள் கோயில்களுக்கு வந்தீங்கன்னா நைட்டு டின்னர் ரெடி பண்ணவே வேண்டாம். கோவில்லையே ஃபுல் பிரசாதம் எல்லாம் மூக்கு முட்டை புளியோதரை, எல்லோதரை, சக்கரை பொங்கல், அரைச்ச பொங்கல்னு எல்லா விதமான பிரசாதமும் சாப்பிடலாம். பிரசாதம் மட்டும் இல்ல, கடவுளை வந்துட்டு ரொம்ப தரிசிக்கணும்னு விரும்புறவங்க, ரொம்ப சாமி கும்பிடணும், விழுந்து விழுந்து சாமி கும்பிடணும்னு விரும்புறவங்க எல்லாரும் புரட்டாசி சனிக்கிழமை வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஆன்மீக சுற்றுலாவே பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அத்தனை வகையான கோவில்கள் இருக்கு. அந்த கோவில்கள் எல் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அந்த எல்லா கோவில்களையும் நான் வந்துட்டு ஒரு விளாக் பண்ணி உங்களுக்கு இன்னொரு வீடியோல காட்டுறேன். இந்த வீடியோல நம்ம சொன்ன மாதிரி எப்படி தேரோட்டம், ஆழ்வார் தேரோட்டம், இந்த மாசி தேரோட்டம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தேரோட்டத்தோட முதல் பங்கு. அது மட்டும் இல்லாம மிக மிக முக்கியமான ஒரு வேலை என்னன்னா, தேரை மூவ் பண்ண வைக்கிறதுக்கு இந்த நெம்புகோல் செட்டப்ல ஒரு கம்பை வச்சு அந்த தேரை வந்துட்டு அந்த ஸ்டார்டிங் இடத்துல இருந்து மூவ் பண்ண வைக்கிறதுக்கு இந்த பாய்ஸ் எல்லாரும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை புஷ் பண்றாங்கன்னு பாருங்க. இது பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சாலும் இது வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டம். தூக்கும் போச்சுல யாரும் மூஞ்சிலேயே இடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இது ரொம்ப ரொம்ப வெயிட்டா இருக்கும். அண்ட் தேர் வந்துட்டு எவ்வளவு பெரிய விஷயம், அதை எப்படி மூவ் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு நம்ம சொல்லி தெரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு கஷ்டமான ஒரு டாஸ்க் வந்துட்டு அந்த பாய்ஸ் வந்துட்டு மனசார ஜாலியா பண்றாங்க.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சாலை பார்த்துட்டீங்கன்னா ஏதோ ஒரு தெருவோட சாலைன்னு நீங்க நினைக்கலாம். பட் ஆக்சுவலா இது எந்த சாலைன்னா திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர் போக போற மெயின் ரோட்ல அப்படி வந்துட்டு காரு பஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டு ஒரு சிங்கம் வந்துட்டு எப்படி இந்த காட்டுக்கே ராஜாவா மற்ற அனிமல்ஸ்க்குலாம் ஒரு பயம் காட்டிட்டு ஒரு கெத்தா ஒரு வீர நடை போட்டு வருமோ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இந்த தேர் வந்துட்டு செம மாஸ் என்ட்ரியோட மக்களோட பேராதரவோட மக்களோட ஒரு பெரிய முயற்சியா கூட்டு முயற்சியா எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அத்தனை மக்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு வெறுங்காலில் பழைய பெரிய பெரிய வயசான பாட்டிகள்லாம் வெறுங்காலில் நடந்து வராங்க. ஸோ வந்துட்டு எல்லாருமே சமம் தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு வந்துட்டு இது ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ வந்துட்டு ஃபைனலா அந்த ஆதிநாதர் திருக்கோவில் அந்த ஆர்ச் முன்னாடி வந்துட்டு நம்ம தேர் வந்துட்டு இந்த கொஞ்ச நேரத்துல வந்துட்டு தேர் எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுமோ அந்த இடத்துல வந்துட்டு லேர்ண்ட் ஆக போகுது. ஸோ அந்த ஒரு அருமையான காட்சியை தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் ஃபைனலா உங்களுக்கு வந்துட்டு நம்ம ஆழ்வார் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேங் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்ந்து எடிட் பண்ணின ஒரு இதுதான் பாக்குறீங்க. அந்த நம்ம சுவாமி நம்மாழ்வார் திரு தேரோட்டத்தை மாசி தேரோட்டத்தை வந்துட்டு அவங்க ஜூம் பண்ணி ஒரு டாப் வியூ, ஒரு சைட் வியூ, ஒரு ஃப்ரண்ட் வியூ அப்படின்னு வந்துட்டு பல வியூல வந்துட்டு அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ எல்லாமே இது வந்துட்டு நான் மட்டும் எடுத்த ஒரு வியூ கிடையாது, வீடியோ கிடையாது. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு சென்ட் பண்ண வீடியோஸை தான் நான் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல்ல நான் உங்க எல்லாத்துக்கும் டெலிகாஸ்ட் பண்றேன். அண்ட் ஃபைனலா வந்துட்டு ஒரு ஸ்லோ மோஷன் தான் உங்க எல்லாத்துக்கும் காட்டிட்டு இருக்கேன். என்னன்னா நம்ம வந்துட்டு மக்கள் வந்துட்டு கரகோஷத்தோட ஆர்ப்பாட்டத்தோட நம்ம வந்துட்டு நம்மாழ்வார தொல்றாங்க. கோவிந்தா கோவிந்தாங்கிற கரகோஷம் வந்துட்டு எனக்கு கேக்குது. எப்படி எங்க ஊர் தேரோட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இப்ப தேரோட்டத்தோட இறுதி கட்டமா அந்த தேர் வந்துட்டு எந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துக்கே மறுபடியும் நிப்பாட்டி அந்த இடத்துல வந்துட்டு மக்கள் எல்லாரையும் தேரை வந்துட்டு தரிசிக்கிறதுக்கு வந்துட்டு விடுவாங்க. அந்த ஒரு final stage of dropping the தேர் அப்படிங்கிற மொமெண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ஃபைனலா வந்துட்டோம். ஸோ தேர் வந்துட்டு எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிச்சோ அந்த இடத்துலயே மறுபடியும் வந்துட்டு மக்கள் அதை நிப்பாட்ட போறாங்க. இப்போ வந்து நிறைய பேர் நீங்க கேட்கலாம், தேரோட வந்துட்டு இன்டீரியர்ஸ் எப்படி இருக்கு, அதோட டிசைன்ஸ் எப்படி இருக்கும் நீங்க கேட்கலாம். ஸோ அப்படி நீங்க வந்துட்டு இந்த தேரோட டிசைன்ஸ் பார்த்து உங்க ஊர்ல கூட ஒரு கோயிலுக்கு வந்துட்டு ஒரு தேர் ஆர்டர் கொடுக்கணும் அப்படி நீங்க எல்லாரும் நிறைய பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஆர்டர் இங்கே கொடுக்க முடியாது. பட் எங்க ஊர் தேரோட டிசைன் பார்த்து நீங்க வந்துட்டு அதை இன்ஸ்பயர் ஆகி உங்க தேரை டிசைன் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு காணொலி வந்துட்டு நான் தேரோட டிசைன்ஸ் காட்டுறதுக்காகவே வச்சிருக்கிறேன். அண்ட் ஃபைனலா தேரோட வந்துட்டு ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ, எப்படி வந்துட்டு தேருக்கு வந்துட்டு நல்லா டிசைன்ஸ்லாம் பண்ணி டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி ஒரு வேற லெவல்ல ஒரு மாஸ் என்ட்ரி வந்துட்டு ஒரு பாகுபலி மாதிரி நம்ம தேர் வந்துட்டு கெத்தா மாசா வந்து நிக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் வந்துட்டு அப்படி கை தட்டி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி தங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மாழ்வாரை வந்துட்டு வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த கொள்ளையற்ற அழகை நீங்களே பார்த்து இதுல தெரிஞ்சுக்கலாம்.
என்ன தேரோட்டம் பாத்தீங்களா? சூப்பரா இருந்துச்சா? ஆழ்வாரோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஆள்கிற வாழ்கிற ஒரு ஊர் தான் வந்துட்டு alwarthirunagari.
மும்மதத்தினரும்
அங்க ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க, முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, எல்லா வகையான சாதி பிரிவுகளும் இருக்கிறாங்க. என்னதான் இத்தனை சாதி பிரிவினைகள் இருந்தாலும் எந்த ஒரு சாதி சண்டையும் இல்லாத ஒரு ஒற்றுமையான ஊரா alwarthirunagari வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் அதிகமான ஆழ்வாரை பத்தி எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அது வரைக்கும் நீங்க வந்துட்டு வெயிட் பண்ணி தான் நீங்க பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அல்லது இந்த வீடியோவை நீங்க இன்னும் ஸ்பெஷலா பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த வீடியோவே ஆழ்வார்ல இந்த ஒரு கோயிலை எனக்கு காட்டுங்க, அப்படி நீங்க ஏதாவது என்னோட சஜஷன் நீங்க சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.